சில இருதய நோயாளிகளுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு, கொரோனரி ரத்த நாளங்கள் நார்மலாக இருந்தாலும், ஆஞ்சியோகிராம் நார்மலாக இருந்தாலும் திருப்பி திருப்பி நெஞ்சு வலி வர்றது மற்றும் அந்த மூச்சடைப்பு இருக்கிறது இருந்துகிட்டே இருக்கும். இதற்கு காரணம் என்னென்னா, இருதயத்தில் இருக்கிற நுண் ரத்த நாள அடைப்பு. நம்ம கொரோனரி ஆஞ்சியோகிராமில் பார்க்கக்கூடியது வந்து இந்த பெரிய குழாய்கள் மட்டும்தான். அது 5% தான். 95% அந்த பிரிந்து பிரிந்து உள்ளே செல்லக்கூடிய அந்த நுண் ரத்த நாளங்கள் வந்து ஆஞ்சியோகிராமில் பார்க்க முடியாது. இந்த ஆஞ்சியோகிராம் இந்த ரத்த நாளங்களில் வரக்கூடிய அடைப்பு மற்றும் சுருக்கம் ஆகியவற்றால் கூட நெஞ்சு வலி தொடர்ந்து இருக்கலாம், இசிஜி ப்ராப்ளம் இருக்கலாம், மூச்சடைப்பு இருக்கலாம். ரொம்ப சில பேர்த்துக்கு வந்து ஹார்ட் ஃபெயிலியர் கூட போய் அது முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக அது பெண்களுக்கு நடக்கும், டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு இருக்கும். இந்த மாதிரி பேஷண்ட்டுகளுக்கான இந்த நுண் ரத்த நாள அடைப்பை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான டெஸ்ட் வந்து கடந்த மாதம் வந்து இந்தியாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டது. அதை வந்து தஞ்சை மீனாட்சி மருத்துவமனையில் இந்த பேஷண்ட்டுக்கு நான் பண்ணோம். இந்த அடைப்பு இந்த டெஸ்ட்னால என்ன பிரயோஜனம் கேட்டால், இது வந்து இந்த மாதிரி பேஷண்ட்டை ஒரு 4 வகையாக பிரிக்கலாம். இதில் வந்து ஒரு வகைக்கான மருந்து வந்து இன்னொரு வகைக்கு கொடுத்தா அந்த வலியை ஜாஸ்தியாயிரும், மூச்சடைப்பு ஜாஸ்தியாயிரும். அதனால் ஒரு ஒரு வகைக்கும் ஒரு விதமான மருந்து கொடுக்கணும். இந்த வகைப்படுத்தலுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 4வது வகைக்கு மருந்தே தேவையில்லை. மற்ற 3 வகைக்கும் சுருக்கம் இருக்கவங்களுக்கு, அதாவது ஸ்பாசம் சொல்லுவாங்க, அது இருக்கவங்களுக்கு ஒரு விதமான மருந்து, அடைப்பே இருக்கவங்களுக்கு ஒரு விதமான மருந்து, இந்த மாதிரி ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு விதமான மருந்து. இந்த வகைப்படுத்தலுக்கு இந்த டெஸ்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி ரேர் கேசஸ், இந்த மாதிரி குறிப்பாக பெண்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ரத்த நாள பெரும் ரத்த நாளம் நார்மலாக இருந்தாலும் வரக்கூடிய நுண் ரத்த நாள அடைப்புக்கான பரிசோதனை வந்து இப்போ தஞ்சை மீனாட்சி மருத்துவமனையில் இருக்குது. நன்றி. சில சமயங்களில் ஹார்ட் அட்டாக் மாதிரியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில பேர் சடனாக கூட இறந்துருவாங்க, ரொம்ப ரேராக. என்னப்பா அது டாக்டர் வந்து நார்மலாக இருக்கு ஆஞ்சியோகிராம் சொன்னார், அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு இருக்கும். இது குறிப்பாக வந்து 40 to 50 வயது பெண்களுக்கு இது அதிகம். சுகர் பேஷண்ட்டுக்கு, பெண்களுக்கு, பிபி இருக்கவங்களுக்கு, முக்கியமாக பெண்களுக்கு தான். இந்த அதாவது கொரோனரி ஆஞ்சியோகிராம் நார்மலாக இருந்தாலும் ஹார்ட் ப்ராப்ளம் வர்ற கேஸ் இது. ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த கொரோனரி ஆர்டரி வந்து நம்ம அந்த சார் கொடுத்த படத்தை சொல்லு.
பெரிய கொரோனரி ஆர்டரி தான் நம்ம ஆஞ்சியோகிராமில் பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து அந்த கொரோனரி ஆர்டரி அந்த குழாய் வந்து ரத்த குழாய் வந்து விரிஞ்சு பிரிஞ்சு பிரிஞ்சு அந்த ஹார்ட் இந்த ஏல இருக்கிற அந்த பெரிய குழாயில மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும் ஆஞ்சியோகிராமில். அந்த பியில் வந்து சின்ன சின்ன குழாய் உள்ள போகுது பார்த்தீங்களா, அதை பார்க்க முடியாது. அந்த பியில் இருக்கிற அந்த குழாய் லெவல் வந்து 95% ஆகுது. இந்த மேலே இருக்கிற ஏ மட்டும் தான் நான் பார்ப்போம், 5% தான் பார்க்க முடியும். ஸோ அந்த பியில் இருக்கக்கூடிய அந்த சிறு குழாயில் அடைப்பு இருந்தாலோ சுருக்கம் இருந்தாலோ நம்மளால் ஆஞ்சியோகிராமில் பார்க்க முடியாது. அந்த கேஸை வந்து ஆஞ்சியோகிராம் நார்மல் தான் அப்படின்னு சொல்லிடுறோம். பொதுவாக 30 to 40% பெண்களுக்கு ஹார்ட் தொந்தரவு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதில் 1 or 2% heart attack வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது சம்பந்தமா ஏன் இந்த மாதிரி இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கறதுக்கான டெஸ்ட் நம்ம ஊர்ல இல்லாமல் இருந்தது, உலகத்திலே இல்லாமல் இருந்தது. 2-3 வருஷத்துக்கு முன்னாடி வெளிநாடுகள்ல அந்த டெஸ்ட் வந்துருச்சு. அந்த டெஸ்ட் வந்து இந்தியாவில் வந்து அந்த மிஷின் வந்து கடந்த மாதம் இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. டெல்லியில் எல்லாம் போன மாதம் பண்ணாங்க. நாமளும் அதை கடந்த 2 நாளுக்கு முன்னாடி நம்ம ஹாஸ்பிட்டலில் அதை வாங்கிட்டோம். வாங்கிட்டு நம்ம ஒரு 4 பேஷண்ட் பண்ணுவோம். அதை பற்றி தான் இன்னைக்கு கேட்டால் இந்த மாதிரி நோயாளிகளை 4 வகையாக பிரிக்கலாம். அதில் ஒரு ஒரு வகைக்கும் ஒரு ஒரு டைப் மருந்து கொடுத்தாதான் வேலை செய்யும். அந்த டைப் மருந்தை விட்டுட்டு வேற மருந்து கொடுத்தா வலி ஜாஸ்தியாக இருக்கும். அது எந்த வகைக்கு எந்த மருந்து கொடுக்குறதுங்கிறத நம்ம இந்த டெஸ்ட் பண்ணாதான் கண்டுபிடிக்க முடியும், கரெக்டாக கண்டுபிடிக்க முடியும். வேற மருந்து கொடுத்தா வேலை செய்யாது. 4வது வகைக்கு மருந்தே தேவையில்லை. மற்ற 3க்கும் ஒரு இந்த வகைக்கு மருந்து அப்படி இந்த வகைக்கு இந்த மருந்துன்னு இருக்கு. அந்த எந்த மருந்து கொடுக்குறது கண்டுபிடிக்கிறதுக்கான டெஸ்ட் தான் இது. மருத்துவத்தில் ஒரு அடுத்த மைல்கல் இது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலேயும் இதுக்கு இந்த மருந்து எந்த மருந்துகள் கொடுக்கறது அதனால அப்படிங்கிறது இன்னும் புதுசாக ஜெனட்டிக் தெரப்பி, இந்த சிரான் தெரப்பிலாம் வரப்போகுது. இந்த மாதிரி வியாதிகளுக்கு புது மருந்துகள்லாம் வரப்போகுது நீ ஃபியூச்சரில். அதெல்லாம் ரொம்ப ஹார்ட் வைத்தியத்தை வந்து ரொம்ப ரெவல்யூஷனைஸ் பண்ணும். நம்ம இந்த டெஸ்ட்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போதைக்கு அந்த கையில் அந்த மருந்துகள்லாம் இல்லை. பட் இருந்தாலும் மேபி எல்லாம் பைப் லைன்ல இருக்கு, வந்துடும். இந்த டெஸ்ட் நம்ம ஊரில், தஞ்சாவூரில், ஆக்சுவலாக கோயம்புத்தூர் நம்ம தான் பண்ணியிருக்கோம்.
இருக்கவங்க, குண்டா இருக்கவங்க, ஒபிசிட்டி இருக்கவங்களுக்கு இந்த பெரிய ரத்த குழாயில அடப்பு இருக்காது, நல்லாவே இருக்கும். பட் நாம என்ன பண்ணுவோம், ஆன்ஜியோ பண்ணிட்டு நார்மலா இருக்குன்னு சொல்லுவாங்க. பட் திருப்பி திருப்பி பேஷண்ட் வந்து ஓபிடியில வந்துட்டே இருப்பாங்க. சார் எனக்கு வலிக்கிற மாதிரி இருக்கு, நடந்தா மூச்சு திணறுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம யூஸ்வலா இத்தனை நாள் இந்த பெரிய கொரோனரி தான் பார்த்துட்டு இருந்தோம். இந்த சின்ன சின்ன இது பாத்தீங்கன்னா அதெல்லாம் வந்து நமக்கு ஆஞ்சியோகிராஃபிலே தெரியாது. அதுல ஏதாவது அடப்பு இருக்கா, அந்த அடப்பை கண்டுபிடிச்சி ட்ரீட் பண்ணுறது தான் இந்த ஸ்பெஷல் இது. ஆக்சுவலாக இது இப்போ ரீசெண்டாக லாஸ்ட் ஒரு 15 டேஸ்க்கு முன்னாடி தான் இந்தியாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இப்போ நம்ம இதில் வந்து இமீடியட்டாக பண்ணியிருக்கோம். நேற்று பண்ண பேஷண்ட்டுக்கு அது பாசிட்டிவ் வந்துருச்சு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் எழுதியிருக்கோம். ஸோ ஆன்ஜியோ பண்ணிட்டு நார்மல் இருக்கிறதோட இந்த டெஸ்ட்டும் பண்ணிட்டு நார்மல் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து டெஃபினட்டாக சொல்ல முடியும் நெஞ்சு வலி வராது அப்படின்ட்டு. சின்ன சின்ன ரத்த குழாயில படிஞ்சிட்டு இருந்துச்சு. அது இத்தனை நாள் நம்மளால கண்டுபிடிக்க முடியாத இருந்துச்சு. இப்போ இந்த டெக்னாலஜினால அதோட கண்டுபிடிச்சி அந்த இதுவும் அடைப்பு இருக்கு, அதோட ஃபங்க்ஷனும் போகுது அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான். இது வந்து எல்லாருக்கும் இருக்க ரிஸ்க் ஃபேக்டர் தான். சுகர் பேஷண்ட்டுக்கு, பிபி இருக்கவங்களுக்கு, கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கவங்களுக்கு, சில ஃபீமேல்ஸ் வந்து ஸ்மோக்கிங் பண்ணுவாங்களே அவங்களுக்குலாம் இந்த ஃபங்க்ஷன்ஸ் வந்து ஸ்பாசம்லாம் சொல்லுவாங்க, அது போகிறது தான். யூஸ்வல் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் தான். சில பேருக்கு மேலே படிக்கிறது ஆஞ்சியோகிராஃபியில் கண்டுபிடிக்கிறோம். இதை வந்து இத்தனை நாள் கண்டுபிடிக்காம வைத்தியமா சும்மா மருந்து மருந்தா கொடுத்துட்டு இருந்தோம். சில பேருக்கு வந்து இப்போ வந்து அந்த டெக்னிக்கல் இது வந்துருச்சு. அதனால நம்ம அதை இது பண்றோம். யூஸ்வல் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் தான் இவங்களுக்கும். மாட்டாங்க. ஏதாவது சிம்டம்ஸ் இருந்தா பண்ணலாம். அப்படி இல்லை டவுட் இருக்கு அப்படின்னா சிடி ஆஞ்சியோன்னு ஒன்று இருக்கு, அதை எடுத்து பார்த்துக்கலாம்.